பயன்படுத்தப்படுகின்ற மருந்துகளை பற்றி தான் இன்னைக்கு நாம் வந்து பார்க்க போகிறோம். அந்த அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்துகள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மருந்துகளாக இருக்கின்றன. அதில் முதன்மையாக இருப்பது பார்த்தீங்கன்னா அமுக்கரா சூரணம். அமுக்கரா சூரணம் அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டாலே இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த அமுக்கரா அப்படின்னாவே பெரும்பாலும் அவர்கள் அந்த செக்ஸுவல் ஆக்டிவிட்டிக்கு தான் அந்த மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது செக்ஸுவல் ஆக்டிவிட்டிக்கு மட்டும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு வகையான நோய்களை குணமாக்குவதற்கு இந்த அமுக்கரா சூரணமானது சிறப்பு வாய்ந்த மருந்தாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் நமது வாத நோய்கள் என்று சொல்லப்படுகின்ற மூட்டுவாதம், அதாவது ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸாக இருந்தாலும் சரி, அல்லது ரொமேட்டிக் ஆர்த்தரைட்டிஸாக இருந்தாலும் சரி, அடுத்தபடியாக சோரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ் ஒரு வகையான ஆர்த்தரைட்டிஸ் இருந்தாலும் சரி, அல்லது வயதானவர்களுக்கு வருகின்ற அந்த மூட்டு தேய்மானத்தால் உருவாகின்ற ஆஸ்டியோ ஆர்த்தரைட்டிஸ் போன்ற மூட்டு வலி நோய்களுக்கெல்லாம் இது ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கின்றது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்த்துக்கு அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா கைகளை தூக்க முடியாமல் அல்லது அதனுடைய இயல்பான வேலையை செய்ய முடியாமல் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அவங்களுக்கு உருவாகும். இது வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கும் இந்த மாதிரி கையை தூக்க முடியாத ஒரு தன்மையெல்லாம் இருக்கின்ற ஒரு வாய்ப்பை, ஒரு விஷயத்தை நாம் வந்து பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கின்றவர்களுக்கு இந்த அமுக்கரா சூர்ணத்துடன் அதற்கு அந்த நோய்க்கு தகுந்தால் போல் உள்ள சில மருந்துகளை, அதாவது பஸ்மம் செந்தூரங்கள், சில வகையான மாத்திரைகள், இதெல்லாம் சேர்த்து நம்ம கலந்து கொடுக்கும் பொழுது இது மாதிரியான நோய்கள் எல்லாம் குணமாகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த முதுகு தண்டுவடம் இருக்கு இல்லைங்களா, கழுத்திலிருந்து இடுப்பு பகுதி வரை காணப்படுகின்ற முதுகு தண்டுவடம், அந்த தண்டுவடத்தில் ஏதாவது ஒரு அந்த டிஸ்கில் 33 வகையான அந்த எலும்புகள் ஒன்றோடு ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டது போல் இருக்கின்றன. அதனுடைய போராமன் என்று சொல்லப்படுகின்ற அது ஒரு துளை போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த தலையிலிருந்து இடுப்பு வரைக்கும் அந்த துளையில் பார்த்தீங்கன்னா நரம்பு கற்றைகள் அது வழியாக சென்று எல்லா பகுதிகளுக்கும் அந்த நரம்பானது தன்னுடைய வேலை செய்வதற்காக அது பறந்து விழுந்து காணப்படும். அந்த வெர்டிபிள் காலத்தில் ஏற்படுகின்ற disc prolapse, disc bulging, disc protrusion, அந்த எக்ஸ்ட்ரூஷன் போன்ற அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த அமுக்கரா சூர்ணம் ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இருக்கின்றது. ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்தந்த நோய்களுக்கு தகுந்தாற் போல் சில துணை மருந்துகள், அது கூட பல்வேறு வகையான மருந்துகளை சேர்த்து கொடுக்கும்போதுதான் அந்த நோயானது வேகமாக குணமாகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அப்படி இருக்கின்ற இந்த அமுக்கரா சூர்ணமானது அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. இதுல பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எப்படி நாம பண்றோம் அப்படின்னம்னா, அமுக்கரா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி அந்த செக்ஸுவல் வீக்னஸுக்கு தான் மேக்சிமம் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த மருந்தை நம்ம கொடுத்தாலே பலருக்கு வேறு பல நோய்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது இதை நம்ம செக்ஸுவல் வீக்னஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி என்னிடத்தே சில நோயாளிகள் எல்லாம் வந்து கேட்டிருக்கின்றார்கள். நான் சொல்வேன், இது வந்து ஒரு பரந்துபட்ட ஒரு மருந்தாக இருக்கின்றது, பல நோய்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மருந்தாக இருக்கின்றது. ஆனால் எப்படி கொடுப்பது என்பது பார்த்தீங்கன்னா, அந்த மருந்தோடு பல மருந்துகளை சேர்த்து, அதாவது அதற்கு தகுந்தால் போல, அதாவது ஒரு நோய்க்கு, அதாவது செக்ஸுவல் வீக்னஸ் அப்படின்னா அதற்கு தகுந்த மருந்துகள் அதனோடு சேர்ந்து கொடுக்கும் பொழுது அது அதற்கு குணமாகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி நோயாளிகளுக்கு அது கூட சில வகையான மருந்துகளை சேர்த்து கொடுக்கும் பொழுது அந்த மூட்டு வலியானது குணமாகிறது. அதுபோல்தான் இந்த முதுகு தண்டுவடத்தில் ஏற்படுகின்ற அந்த பிரச்சனைகளுக்கு, அதாவது செர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ், செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், அதே மாதிரி லம்பார் ரீஜன் ஏற்படுகின்ற அந்த ஸ்பாண்டிலைட்டிஸ், ஸ்பாண்டிலோசிஸ் பிரச்சனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொராசிக்கல் ஏற்படுகின்ற அந்த இடத்தில் ஏற்படுகின்ற அந்த நோய்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு பகுதியில், இடுப்பு மூட்டு பகுதியில் காணப்படுகின்ற அந்த ஹிப் ஜாயிண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஜாயிண்டில் காணப்படுகின்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கும் இந்த அமுக்கரா சூரணமானது ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கின்றது. சில ஹிப் ஜாயிண்ட்ல என்ன அப்படின்னா, சில பேர் கீழே விழுந்து அந்த ஹிப்பானது ஃப்ராக்சர் ஆகக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். அதே சமயம் சில பேர் டிஸ்லோகேட் ஆகக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து வயதான அந்த நபர்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகும். ஆகவே இந்த ஹிப் ஜாயிண்ட்ல ஏற்படுகின்ற அந்த டிஸ்லொகேஷனுக்கும் அப்புறம் எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகளுக்கும் இந்த அமுக்கரா சூர்ணம் ஒரு அருமருந்தாக இருக்கின்றது. அப்புறம் அடுத்தபடியாக நம்ம பார்த்தீங்கன்னா இது ஒரு தலைவலி போன்ற பிரச்சனைகள், அதாவது தலைவலி வருது இல்லைங்களா, அந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் இது சில வகையான மருந்துகளை இதனுடன் கூட்டு சேர்ந்து கொடுக்கும் பொழுது அந்த தலைவலி என்ற நோயே வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. ஆகவே சித்த மருத்துவத்தில் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு மருந்து இந்த அமுக்கரா சூர்ணம். அப்ப நம்ம செக்ஸுவல் வீக்னஸ் ஓடு இத்தனை வகையான வாத நோய்கள், அதாவது பொதுவாக வாத நோய்கள் என்பது சித்த மருத்துவத்தில் நாம் கூறுகிறோம். அது நம்ம இப்ப சொன்ன அத்தனை நோய்களும் இருக்கின்றது. இன்னும் பல நோய்கள் எல்லாம் இருக்கின்றது. அந்த நோய்களுக்கும் இந்த மருந்தானது நாம் வந்து கொடுக்கின்றோம். அதே போல பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு உடலை பலமாக்குவதற்கும் உடலுக்கு ஊட்டம் தருவதற்குமான ஒரு மூலிகையாக அமுக்கரா கிழங்கானது இருக்கின்றது. இந்த அமுக்கரா கிழங்கு சூரணத்தை மட்டுமல்லாமல் அமுக்கரா கிழங்குடைய தனி பொடி இருக்கு இல்லைங்களா, அந்த அமுக்கரா கிழங்கு மட்டும் பொடி செய்து தினந்தோறும் ஒரு ஸ்பூன் நம்ம பாலில் சாப்பிட்டு வரும் பொழுது உடம்பானது நம்ம பலமுள்ளதாகவும் திடகாத்திரம் இருந்த ஒரு தன்மையையும் இந்த அமுக்கரா கிழங்கானது நமக்கு தருகின்றது. ஆகவே இந்த அமுக்கரா அப்படின்னு நம்ம சொன்னாவே பல்வேறு வகையான விஷயங்கள் இந்த அமுக்கராவில் பொதிந்து கிடக்கின்றன. இதை பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தினுடைய ஒரு செக்ஸுவல் வீக்னஸுக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு மூலிகை சரக்கு இந்த அமுக்கரா கிழங்கு, புரியுதுங்களா? அதை நம்ம எவ்வாறு மருந்து செய்து என்னென்ன மூலிகை சரக்குகளோடு சேர்த்து நம்ம மருந்து செய்து அதை கொடுத்தோம் என்று சொன்னால் அதற்குண்டான பல விஷயங்களை இந்த அமுக்கரா சூர்ணமாக செய்கிறது. இன்னும் ஒரு படி மேலே போய் என்னன்னா, அந்த ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விந்தணு குறைபாடு எல்லாம் இருக்கும், புரியுதுங்களா? அந்த விந்தணு குறைபாடுகள் அந்த விந்தணுல டெஸ்ட் பண்ணி நாம பார்த்தோம்னு வச்சுங்களேன், அதில் ரொம்ப மொட்டிலிட்டி பார்ப்போம். அதே மாதிரி அதில் இருக்கிற அந்த விந்தணுக்கள் என்ன மாதிரியான விந்தணுக்கள் இருக்கின்றன, அதாவது சில பேர்த்துக்கு அது டேமேஜான விந்தணுக்கள், அதாவது தலைப்பகுதி இல்லாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு அந்த பாடி வந்து இல்லாமல் இருக்கும், அதே மாதிரி அறகுறையா இருக்கின்ற உற்பத்தி ஆகின்ற விந்தணுக்கள் போன்ற ஒரு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த விந்தணுக்கள் அப்படி இருக்கும் பொழுது அது ஒரு கருமுட்டையை கருவாக மாற்றுவதற்குண்டான ஒரு வேலையை அதுங்க வந்து சரிவர அதனால் செய்ய முடியாது. ஆகவே இது சக்தி வாய்ந்த நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விந்தணுவை உருவாக்குவதற்கு இந்த அமுக்கரா சூர்ணமானது மிக முக்கியமான ஒரு மருந்தாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த ஸ்பெமன் டெஸ்ட் சொல்றோம் இல்லைங்களா, விந்தணு டெஸ்ட் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த டெஸ்ட்ல பல்வேறு வகையான டெஸ்ட்ல நான் பார்ப்போம். அதனுடைய தன்மை, அதாவது எவ்வளவு எம்எல் அது வருது, அதே மாதிரி அதனுடைய மார்பாலஜி என்ன, அதனுடைய மொட்டிலிட்டி என்ன, அதனுடைய லிக்விடி, அதாவது அந்த அந்த அதனுடைய தன்மை, அதாவது அந்த விந்தணுக்கள் இருக்கின்றீங்களா, அதனுடைய அந்த நீந்துகின்ற தன்மை எந்த அளவு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அது இந்த விந்தணுவானது இந்த பெண்ணினுடைய கர்ப்பப்பைகள் உள்ள அந்த கருமுட்டைகள் போன்று நீந்தி கொண்டு சென்றுதான் அதில் வந்து அதை கருவாக உருவாக்குகின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அப்ப இங்க சிலகிஷான ஒரு விந்தணு இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அது நீந்தி செல்லுவதற்கு சரியாக அது அந்த கருமுட்டை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் போகின்றது. அதனாலதான் சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன ஆரம்ப காலகட்டத்திலாம் கருத்தரிக்காமல் இருந்து பின்ன அவர்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் செய்ததுக்கு அப்புறம் தான் கருத்தரிக்கின்ற ஒரு தன்மை எல்லாம் ஏற்படுகின்றது. அதனால நாம இதை நாம கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு திருமணமான புதிதில் நம்ம ஒரு 6 மாதம் ஒரு வருடங்களுக்குள்ள கருத்தரிக்கவில்லை என்று சொன்னால் அந்த பெண்ணும் அந்த ஆணும் சரிவர மருத்துவரை அணுகி, சரியான மருத்துவரை அணுகி அதற்குண்டான பல்வேறு வகையான பரிசோதனைகளை செய்து அதற்கு தகுந்த சிகிச்சை முறைகளை நாம் செய்ய வேண்டும் என்று பல முறை நாம் வலியுறுத்தி வருகிறோம். ஏனென்று சொன்னால் காலம் தாழ்த்தக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களில் இந்த விந்தணு குறைபாட்டில் அதனுடைய தன்மையை மேம்படுத்துவதற்காக இந்த அமுக்கரா சூர்ணமானது ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த அமுக்கரா சூர்ணத்தோடு மற்ற மருந்துகளை நாம் சேர்த்து கொடுக்கும் பொழுது அந்த அமுக்கரா சூர்ணம் வெகுவாக அந்த பிரச்சனையை குணமாக்குகின்ற ஒரு தன்மையை இந்த கூட்டு மருந்துகளோடு சேர்த்து கொடுக்கும் பொழுது அது அது குணமாக்குகிறது, புரியுதுங்களா? அப்ப இந்த அமுக்கரா சூர்ணமானது ஒரு காயக்கற்ப மூலிகை மட்டுமல்லாமல் இந்த மாதிரியான பல நோய்களை குணமாக்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது. ஆகவே இந்த அமுக்கரா சூர்ணத்தை சரியான சித்த மருத்துவமுடைய துணை கொண்டு இந்த மருந்தை நாம அந்த நோய்களுக்கு நம்ம எடுக்கலாம். இதுல நிறைய நன்மைகள் நம்ம இந்த அமுக்கரா சூர்ணத்தில் இருக்கின்றன.